அல்லாஹு அக்பர். அந்த நரகத்தில் எங்களுடைய பிள்ளைகள் இருந்தால் என்ன ஆகும்? சிறிது நேரம் யோசித்து பாருங்கள். அந்த நரகத்தில் நம்மளுடைய குடும்பம் அனைவரும் அந்த நரகத்தில் இருந்தால் என்ன நடக்கும்? சிறிது நேரம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. ஒரு முறையை அப்துல்லாஹ் பின் உமர் ரதியல்லான் அவர்கள், யார் அது? உமர் ரதியல்லான் அவர்களுடைய பிள்ளை அப்துல்லாஹ் பின் உமர் ரதியல்லான் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வரவில்லை. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வராமல் வீட்டில் இருந்தாங்க. உமர் ரதியல்லான் அவர்கள் ஹலீஃபாவாக இருந்து தன்னுடைய வீட்டில் போய் கேட்கிறாங்க, ஏன் பிள்ளை ஃபஜ்ர் தொழுகைக்கு ஜமாத்தோடு வரல தொழுவுறதுக்கு? அவர்களுடைய மனைவி அப்துல்லாஹ் பின் உமர் ரதியல்லான் அவர்களுடைய தந்தை தாய் சொல்கிறாங்க, பிள்ளைக்கு ஜுரமாக இருக்குது, உடம்பு சூடாக இருக்குது, அதனால தான் பள்ளிவாசலுக்கு வரலை. உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை கேளுங்கள். இந்த உலகத்தில் படக்கூடிய இந்த சிறிய சூடு அவனால் தாங்க முடியலை. இந்த காரணத்தினால் நாளை மறுமையில் அல்லாஹ் நரகத்தில் போட்டா அந்த சூடு எப்படி நம்மளுடைய பிள்ளை தாங்க முடியும்? அல்லாஹ் அக்பர். உடனடியாக இந்த பள்ளிவாசல்.